அல்லாவின் புனித குரான் எவ்வளவு அதிசயமானது! இஸ்லாமுக்கு விரோதமாக எண்ணி சிலர் குரானை விமர்சித்தாலும் கிழித்தாலும் எரித்தாலும் கூட அதன் உண்மையான மகத்துவத்தை புரிந்த பிற மதத்தவர்கள் அதை மரியாதையுடன் கைகளில் தூக்கி அணைத்து பிடிக்கும் அழகான காட்சிகளை தான் நாம் அடிக்கடி பார்க்கிறோம். குரானை கட்டுக்கதை என அவமதிக்கும் போதும் அதிலுள்ள அதிசயத்தை உணர்ந்து அதை மனதார அணைக்கும் மக்கள் உலகில் இருக்கிறார்கள். இதுவே இஸ்லாம் விரோதிகளுக்கு மிக வலியான பதிலாக நிற்கிறது. தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு நடிகையாம் விஜய் சந்திரசேகர் உலகத்துக்கு ஒரு அழகான செய்தி சொல்லி காட்டினார். சில ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட சுனாமி அவர்களுடைய வீட்டையும் மிகப்பெரிய அளவில் பாதித்தது. அந்த அலைகளோடு பல பொருட்கள் வீட்டிற்குள் வந்தன. அவற்றில் ஒரு புத்தகம் அவர்களின் கவனத்தை ஈர்த்தது. அது சாதாரண புத்தகம்தான் என்று அவர் நினைத்தார். அதை எடுக்கும் வேளையில் வீட்டில் வேலை செய்யும் ஒரு சகோதரி, அம்மா, இது சாதாரண புத்தகமில்லை, இது அல்லாவின் புனித குரான் என்று சொன்னார். அதை கேட்டவுடன் அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை எடுத்து வைத்துக் கொண்டார்.
சுனாமி வந்தப்போ இந்த குரான் வந்து வீட்டுக்கு வந்ததுங்க. இது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, கடல்ல இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடல்ல இருந்து நிறைய ஐட்டம்ஸ் தள்ளப்பட்டு வந்திருக்கு வீட்டுக்குள்ள சுனாமி டைம்ல. ஏன்னா இந்த வீட்டுல நாங்க வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆஹ் அந்த அது குரான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா முன்ன பின்ன நான் பார்த்ததில்லை அந்த குரானை. ஸோ வீட்டுல வந்து அது ஏதோ ஒரு டைரின்னு சொல்லிட்டு நான் தட்டிட்டு ஜன்னல்ல போ போட்டுட்டு இங்கே அங்கே ஓடிட்டு இருந்தோம் சுனாமி அன்னைக்கு. ஒரு வாரம் கழிச்சு தான் சொன்னாங்க இது குரான் அப்படின்னு. எங்க வீட்டுல வேலை செய்யற அம்மா வந்து சொன்னாங்க இது குரான்மா அப்படின்னு. அப்போதான் இது வந்து அவ்வளோ பொக்கிஷமானது, யாருக்கும் கிடைக்காத ஒரு ஒரு கிஃப்ட் வந்து tsunami give gave me a gift of Quran to this house. அதை வந்து பத்திரமா நாங்கள் வீட்டுக்கு எதிர்க்கா வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால வீட்டுக்கு எதிரில் என்ட்ரன்ஸ் எதிர்க்கா வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால வீட்டுக்கு எதிர்க்கா வச்சிருக்கேன்.
அந்த குரலில் இருந்த உணர்வையும் அது குரான் என்பதை அறிந்தபோது உருவான ஆனந்தத்தையும் உணர முடிகிறது. அனைத்து மதங்களையும் அனைத்து மத நூல்களையும் சமமாக மதிப்பதே ஒரு உண்மையான பக்தனின் பண்பாகும். மனதில் வெறுப்பும் பகையும் வைத்து ஓடுபவர்கள் எவரும் உண்மையான விசுவாசிகள் அல்ல. மற்ற மதங்களை மதிக்க வேண்டும், இகழக்கூடாது என்ற போதனையே குரானும் இஸ்லாமும் தருகின்றன. ஆனால் இதையே இஸ்லாமுக்கு எதிரானவர்கள் தொடர்ந்து திரித்து போட்டு பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவரது கணவர் ஏர் இந்தியாவில் பைலட். ஹஜ் பயணம் செல்லும் போது அவர் சில குரான் பிரதிகளையும் தஸ்பீகையும் தொழுகை பாயையும் கொடுத்து அனுப்புவாராம். அவர் அவற்றை வீட்டுக்கு கொண்டு வந்த பின்னர் மிகுந்த மரியாதையுடன் வைப்பார்.
அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஏர் இந்தியாவில் கேப்டனாக இருந்ததுனால அவர் வந்து ஹஜ் ஃப்ளைட்ஸ் நிறைய பண்ணார். பண்ணும்போது ஃப்ரீ ஃப்ளைட்ஸ் ஹஜ்ஜுக்கு போகிறவங்களோட ஃப்ளைட்ஸ் பண்ணப்போ யாரோ வந்து இந்த இதெல்லாம் கொடுத்தாங்க, இந்த குரான் எல்லாம் கொடுத்தாங்க. இது எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியாது, ஆனால் குட் எனர்ஜினால அதை நான் வீட்டில் வச்சிருக்கேன். இது எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த குரான் ஓதுற அந்த இதை வந்து அவர் வாங்கி வச்சிருக்காரு. குரான் கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும், இதுவும் அந்த மேட்டும் வாங்கி அவர் வச்சிருக்காரு. இப்போவும் அவரோட ஃப்ளைட்டுக்கு போகும்போது இங்கே விளக்கேற்றிட்டு இங்கே வந்து இதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் வெளியில போவார். நம்பிக்கை தான் தெய்வம்.
ஓர் மூலையில் போட்டு விடாமல் வீட்டின் முன்பாகவே சிறப்பு கண்ணாடி பெட்டியில் அழகாக வைத்து பாதுகாக்கிறார்கள். எவ்வளவு அழகான காட்சி! முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்பிக் கொண்டிருப்பவர்கள் எந்த நிலையிலும் உண்மையான இந்துக்கள் அல்ல. அவர்கள் மதத்தின் பெயரை பயன்படுத்தி செய்யும் அரசியல் மட்டுமே. இஸ்லாம் விரோதிகள் எவ்வளவு குரானை விமர்சித்தாலும் எத்தனை பொய்களை பரப்பினாலும் அதன் மகத்துவத்தை உலகம் தினமும் மேலும் உணர்கிறது. குரானின் அதிசயத்தை புரிந்து கொண்டு பலர் இஸ்லாமை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள்.